විශේෂ ස්තුතියක් පුද කරන්නට අවශ්‍ය කරනවා. මේ සාකච්ඡාවන් කළමනාකරණය කරගෙන අවශ්‍ය පිරිසව සම්බන්ධීකරණය කරගෙන ඉතාමත් අපහසු අවස්ථාවලදී රටවල් ගණනාවක් සාකච්ඡා බලාපොරොත්තුවෙන් U S D R එකත් එක්ක එහෙම නැත්නම් ඇමරිකාවේ ඒ වෙළඳ සාකච්ඡාවල නියෝජිතයන් සමග රටවල් ගණනාවක් සාකච්ඡාවට අවස්ථාන හොයන වෙලාවේදී ලංකාවට අවශ්‍ය කරන අවස්ථාව ලබා දුන්නු ඒ සියලු දෙනාම ඉතාමත් කෘතඥපූර්වකව මේ අවස්ථාවේදී මතක් කරනවා ඒ ලබා දුන්නු සහයෝගයට.
இந்த பேச்சுவார்த்தைகளை முகாமைத்துவம் செய்து உரிய தரப்பினரை தொடர்புபடுத்தி மிகவும் இக்கட்டான சந்தர்ப்பத்தில் பல நாடுகள் இந்த பேச்சுவார்த்தைக்காக காத்திருந்த சூழலில் இலங்கைக்கு தேவையான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுத்த அந்த அனைவருக்கும் நாம் மிகவும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த குழுவின் முயற்சியின் பிரதிபலனாகவே இன்று இலங்கை இந்த சிறந்த நிலைமையை எட்டுகின்றமைக்கு வாய்ப்பு கிடைத்தது. குறுகிய ஒரு காலப்பகுதியில் பல அரச நிறுவனங்கள் மிகப்பெரிய செயற்பாடுகளை முன்னெடுத்தன. இதற்கு தேவையான தகவல்களை வழங்குவது அதில் முக்கியமானது. காரணம், பேச்சுவார்த்தையின் போது தரவுகளை வழங்குவது என்பது ஒரு அமைச்சுக்கோ அல்லது ஒரு நிறுவனத்திற்கோ மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது அல்ல.
ඒ කණ්ඩායම් උත්සාහයේ ප්‍රතිඵලයක් විදියට තමයි අද ශ්‍රී ලංකාව මේ පැමිණිලා තියෙන සන්ධිස්ථානයට ඉතාමත් හොඳ ස්ථාවරයකට අපිට එන්නට අවස්ථාව ලැබුණේ.
நாடு முழுவதும் பரந்து விரிந்துள்ள தொழில்துறைகள், வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள், தொழில் முயற்சியாளர்கள் ஆகிய அனைவரையும் சார்ந்த விடயம் என்பதால் அதனோடு தொடர்புடைய சகல அரச நிறுவனங்களும் மிகப்பெரிய ஒத்துழைப்பை வழங்கினர்.
සීමිත කාල සීමාව තුළදී විශාල වෙහෙසක් දරන්නට රාජ්‍ය ආයතන ගණනාවක් සම්බන්ධ වුණා.
அதிகாலையா, மதியமா, இரவா என்று பார்க்காமல் குறுகிய காலப்பகுதியை மிகவும் சிந்தித்து பயன்படுத்தியமையினால் அமெரிக்கா தரப்பிலிருந்து எமக்கு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு கிடைத்தது.
ඒකට අවශ්‍ය තොරතුරු ලබා දීම තුළින්, මොකද මේකේ වෙළඳ සාකච්ඡාවේදී කතා කරන කරුණු කාරණා එක අමාත්‍යාංශයකට නැත්නම් එක ඉන්ඩස්ට්‍රි එකකට එක මිනිස්ට්‍රි එකට සීමා වෙන්නේ නෑ.
இந்த பேச்சுவார்த்தையை முன்னோக்கி கொண்டு செல்வது எமது நோக்கமாக இருந்தது. இலங்கைக்கு இந்த வலயத்திற்குள் போட்டித்தன்மை வாய்ப்புகளை எமது வர்த்தக சந்தை போட்டித்தன்மையை பேணி எப்படி இந்த பயணத்தை முன்னோக்கி செல்வது என்பது எமக்கு இருக்கும் சவால்.
සමස්ත රට පුරාම පැතිරුණු ඉන්ඩස්ට්‍රීස් වලට, ව්‍යාපාරිකයන්ට, ආයෝජකයන්ට, ව්‍යවසායකයන්ට සියලු දෙනාටම බලපාන නිසා ඒ සියලුම රාජ්‍ය ආයතනවල ඉතාම හොඳ දායකත්වයක් ලැබුණා මේ වැඩ කටයුත්ත මේ විදියට කරගෙන අපිට ඉදිරියට එන්න.
வலயத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு குறிப்பிட்ட அளவிலேயே இந்த வீதம் காணப்படுகின்றது. இலங்கைக்கு கிடைத்துள்ள அந்த வீதத்தை பார்க்கும்போது நாம் எதிர்பார்த்த அந்த போட்டித்தன்மைக்குள் செல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளமை தெளிவாக புலப்படுகிறது. எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை ஊடாக இது தொடர்பான இன்னும் பல செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது.
පාන්දරද දවාලද රාත්‍රියද කියලා බලන්නේ නැතුව සීමිත කාල සීමාව ඉතාමත් කල්පනාවෙන් පාවිච්චි කිරීම සඳහා U S පාර්ශවයෙනුත් අපිට ඉතාමත් හොඳ සහයෝගයක් ලැබුණා.
அதற்கும் நாம் இதே போன்று இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் குறித்த குழு அமெரிக்கா பக்கம் எம்மோடு தொடர்பில் உள்ள அந்த குழுவுடன் நாம் இதே போன்று பேச்சுவார்த்தை நடாத்தி கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மிகச்சிறந்த மட்டத்திற்கு இதனை கொண்டு செல்ல நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒකට අපි විශේෂයෙන් ස්තුතිවන්ත වෙන්නට ඕන මේ වෙලාවේ. අපේ අරමුණ වෙලා තිබුණේ මේ සාකච්ඡාව ඉදිරියට ගෙනියන්නට ශ්‍රී ලංකාවට මේ රීජන් එක තුල, කලාපය තුල තියෙන කම්පිටිටිව් ඇඩ්වාන්ටේජ් එක, අපේ වෙළඳපොළ තරඟකාරීත්වය නඩත්තු කරගෙන කොහොමද මේ ගමන ඉදිරියට යන්නේ කියන එක.
இந்த பேச்சுவார்த்தையை நேர்த்தியாக முன்னெடுத்துச் செல்ல எமது அதிமேதகு ஜனாதிபதியிடம் இருந்து தேவையான சுதந்திரம் கிடைத்தது. எமது வேலை திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதி தேடி அறிவார். அதற்கு தேவையான வசதிகளை வழங்குகிறார். தொடர்புகளை மேம்படுத்திக் கொள்ள தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் எமது குழுவினால் மிக விரைவாக தேவையான தகவல்களை வழங்கி இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடிந்தது.
කලාපයේ තියෙන අනික් රටවල් වලට සාපේක්ෂව යම්කිසි රේන්ජ් එකක තමයි රේට් සෙට් වෙලා තියෙන්නේ. ලංකාවේ රේට්ස් වලට තියෙන තැන අනුව අපිට පේනවා ඒකට අපිට බලාපොරොත්තු වෙච්ච තරඟකාරීත්වය උදා වෙලා තියෙනවා කියලා.
அதன் ஊடாகவே இந்த குறுகிய காலத்தில் இந்த வெற்றிகரமான பெறுபேறை அடைந்து கொள்ள நாடு என்ற வகையில் எமக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த சவால்களோடு வாய்ப்புகளும் கிடைத்துள்ளமையை வர்த்தக சமூகத்தினர் ஊடாக எமக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது.
ඉදිරියට සාකච්ඡා මාර්ගයෙන් තව වැඩ කටයුතු කීපයක් තියෙනවා මේ සම්බන්ධයෙන් කෙරෙන්නට ඕන.
இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் காலப்பகுதியில் புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது.
ඒකටත් අපි මේ වගේම ශ්‍රී ලංකාව නියෝජනය කරන අපේ කණ්ඩායමත් U S පැත්තෙන් අපිත් එක්ක සම්බන්ධ වෙලා ඉන්න ඒ කණ්ඩායමත් මේ විදියටම සාකච්ඡා කරමින් කතා බහ කරමින් අදහස් හුවමාරු කරගෙන ඉතාම හොඳ මට්ටමකට මේක ගෙනියන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
புதிய முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கி இலங்கைக்கு முதலீடுகள் வரும் வகையிலான வாய்ப்பு, அதாவது இலங்கை வர்த்தகர்களோடு இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது. அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய நிலையாகும். இந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக பல முன்னேற்றங்கள் உள்ளன.
මේ ඩිස්කෂන්ස් ප්‍රොෆෙෂනලි කරගෙන යන්නට අපිට අතිගරු ජනාධිපතිතුමාගෙන් අවශ්‍ය නිදහස ලැබුණා.
இது இரு நாடுகளுக்கும் இடையில் அந்யோன்ய உறவு ஊடாக எதிர்காலத்தில் பல பயன்கள் கிடைக்க உள்ளமையை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.
අපේ වැඩ කටයුතු වල ප්‍රගතිය පිළිබඳව ජනාධිපතිතුමා සොයලා බලනවා, අවශ්‍ය පහසුකම් මේකට සපයනවා, අවශ්‍ය උපදෙස් ලබා දෙනවා සම්බන්ධීකරණයන් කරගන්නට.